Flash theatre T V நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். கடந்த மூன்று வருடங்களாக தமிழ்நாட்டில் கொரோனா பாதிப்பில் உயிருக்கு போராடிய பல பேரை தனது சித்த வைத்தியத்தால் குணமாக்கியவர் டாக்டர் கே வீரபாபு. சினிமா மீதுள்ள தீவிர காதலால் வீரபாபு எழுதி தயாரித்து இயக்கி வெளிவரும் படம் முடக்கறுத்தான். கதாநாயகனாகவும் துணிச்சலோடு நடித்திருக்கிறார். இவர் ஒரு சித்த வைத்தியர் என்பதால் முடக்கறுத்தான் கீரையின் சிறப்பை வைத்து படத்தின் கதைக்கு தகுந்தாற் போல இதையே டைட்டிலாக வைத்து விட்டார். வயல் மூவிஸ் தயாரித்துள்ள இப்படத்தின் கதாநாயகியாக மகானா நடித்திருக்கிறார். தவிர சமுத்திரகனி, மயில்சாமி மற்றும் பலர் நடித்திருக்கிறார்கள். பன்னிரண்டு வருடத்திற்கு பிறகு சிற்பி இசையமைத்திருக்கிறார். சிற்பி பிளஸ் பழனி பாரதி கூட்டணியில் பாடல்கள் நன்றாக இருக்கிறது. படத்தின் கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, சிறு குழந்தைகளை கடத்தி வந்து சிக்னல்களில் பிச்சை எடுக்க வைக்கும் கும்பலை கதாநாயகன் வீரபாபு வேரறுப்பதுதான். சமூக நலன் சார்ந்த நோக்கத்துடன் ஆக்ஷன் பிளாக்கில் அதிக கவனம் செலுத்தி செய்திருக்கிறார் வீரபாபு. மகானாவுடன் காதல் மற்றும் பாடல் காட்சிகளில் பட்டும் படாமல் இருக்கிறார். வில்லன் சூப்பர் சுப்பராயனை பறந்து பறந்து சுற்றி வைத்து கொண்டு அடிப்பதெல்லாம் என்னத்தை சொல்கிறது, ஹீரோ ஆச்சே, நம்பிதான் ஆகணும். லாஜிக் எல்லாம் தூர வைத்துவிட்டு ஒரு நல்ல விஷயத்துக்காக ஒருவன் போராடுகிறானே என்று நினைத்து பார்த்தால் இன்ட்ரெஸ்டிங்கான சப்ஜெக்ட் தான் Mudakaruthan. Sam Sukumar and co comedy என்ற பெயரில் ரம்பம் போடுகிறார்கள். வழக்கமாக குடிகார கேரக்டரில் பெரும்பாலும் நடிக்கும் மயில்சாமி இதில் குடிகாரனாக இருந்து திருந்தும் கேரக்டரில் நடித்திருக்கிறார். பாவம், இறந்து விட்டார். கதையோடு சித்த வைத்தியம் பற்றிய சில டிப்ஸ் கொடுத்து மனதை கவர்கிறார் டைரக்டர், ஹீரோ, தயாரிப்பாளர் ஏ வீரபாபு. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.